அதாவது ஒரு நல்ல ஒரு கான்செப்டில் நல்ல ஒரு ட்ரிக்கில் தான் வந்திருக்கோம். ஓப்பனாக சொல்லிடுமே சரியா, இது வந்து நம்ம வந்து ஒரு வடக்கு நண்பரை ரெஃபர் பண்ணி தான் எடுத்தோம். ஆனால் அவர் வேறு மாதிரி சொன்னார், நம்ம வேறு மாதிரி சொல்லிக் கொடுக்க போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோமே. அவர் வேறு எதுக்கோ சொன்னார், ஆனால் நம்ம வேறு எதுக்கோ பண்ணோம் அப்படின்னு வச்சுக்கோமே. நமக்கு தேவையானதை நம்ம எடுத்துக்குவோம் அப்படிங்கிறதான் கான்செப்ட்டு. இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறாங்க, கமெண்ட்லேயும் சொல்கிறாங்க, சரியா, அதாவது உங்கள் வாய்ஸ் வந்து டவுன், ரொம்ப டவுனாக இருக்குது ப்ரோ, ரொம்ப லோவாக இருக்குது ப்ரோ அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் இந்த யூடியூப்பை நடத்துறதுக்கு முன்னாடி பல பஞ்சாயத்துகள் இருக்குங்க. அதாவது நான் வீடியோ போட்டால் நோட்டிஃபிகேஷன் வராது, நான் போட்டால் அது பத்து பேருக்கு போய் சேராது, அப்படி சேர்ந்தாலும் அதை ஃபுல்லாக பார்க்க மாட்டோம், சரியா. உண்மையிலே சொல்ல போனீங்க அப்படின்னா யூடியூப்லேருந்து ஆயிரம் பேரை பார்த்தா தான் எண்பது ரூபா கொடுப்பாங்க. ஏன்னா ஆயிரம் பேர் பார்த்தா தான் எண்பது ரூபா கொடுப்பாங்க. இப்போ வந்து இப்போ ஆயிரம் பேர் பார்க்கறதுக்கு நான் பத்து வீடியோ போடுறோம். ஏன்னா ஒரு வீடியோக்கு நூறு வியூஸ் கணக்கு வச்சாலும் பத்து வீடியோக்கு சரியா எண்பது ரூபா கொடுப்பாங்க. ஒரு மைக்கு கூட வாங்க முடியாத நிலைமையில தான் உட்காந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம், சரியா. இதை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நான் பேசாமல் ட்ரேட் பண்ணிட்டு போயிடலாம் அப்படிங்கிற சிம்பிள் கான்செப்ட் தான், ஓகேவா. ஸோ அதெல்லாம் ஆனால் இருந்தாலும் இவ்வளோ ஸ்ட்ரகிளுக்கு மேலேயும் நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ எடுத்து வந்து கொடுக்குறேன் அப்படின்னா அதை யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள் அப்படிங்கிறது. அந்த யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிங்கனாலே போதுமானது. நான் நூறு பேர் ஆயிரம் பேருக்குலாம் வீடியோ போடல, பத்து பேர் உருப்படியான பத்து பேர் நல்ல விஷயம் அப்படின்னு வீடியோ போடுறோம் அப்படின்னு வச்சுக்கோமே, சரியா. என்ன கான்செப்ட்டு, என்ன க என்ன கணக்கு அப்படிங்கிறத ஆல்ரெடி நீங்கள் தமிழில் பார்த்துருப்பீங்க, டைட்டிலையும் பார்த்துருப்பீங்க. பேக் டெஸ்ட் பண்ணுறது இவ்வளோ ஈஸி தானா அப்படிங்கிற கான்செப்ட் தான் ரொம்ப விஷயம். அதாவது இப்போ இங்கே பாருங்களேன், ஒருத்தர் வந்து trading ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் போட்டார் அப்படின்னா, சரியா, நார்மலாக எடுத்துக்கோமே, கிட்டத்தட்ட ஒரு பலாயிரக்கணக்கான trading ஸ்ட்ராட்டஜி வரும், கரெக்டாக. ஒரு நிமிஷம் இருங்க, தமிழ் trading ஸ்ட்ராட்டஜி நம்ம வீடியோ வரதா பார்ப்போனே. trading ஸ்ட்ராட்டஜி போட்டுருமா? இப்படி போட்டிங்க அப்படின்னா வர்றது ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி உட்காந்து trading ஸ்ட்ராட்டஜியை போட்டு வச்சுக்கிருப்பாங்க, சரியா. இப்போ நமக்கு நம்ம வீடியோலாம் வராது சொல்கிறேன் இல்லையா, அது வேறு விஷயம். ஏன்னா போட்டு வச்சுருப்பாங்க. இப்போ இதை வந்து இப்போ எல்லா ஸ்ட்ராட்டஜியும் நான் எப்படி இவ்வளோ ஈஸியாக டெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது தான் கணக்கு, சரியா. நான் மற்றவனையும் எடுக்க போகிறதில்ல, இப்போ நம்ம நம்மளை எடுத்துக்குவோம், சரியா, ட்ரேட் டெஸ்ட்டுக்கு எடுத்துக்குவோம். இப்போ நான் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி யாரோ ஒருத்தர் நான் இல்லை, எந்த இதுக்கப்புறம் நீங்கள் எந்த யூடியூப்பில் வந்து நீங்கள் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு ஒரு வீடியோ பார்த்தாலும் சரி எடுத்து பார்த்துக்க போகிறீங்க, சரியா. நான் வந்து இப்போ நம்ம செட்டப்பே எடுத்துக்கோமே, சரியா. இதோட லிங்க்கை வந்து நான் காப்பி பண்ணிக்க போகிறேன். காப்பி காப்பி அப்படிங்கிற லிங்க் வந்து நான் கொடுத்துக்க போகிறேன், சரியா. காப்பி பண்ணிட்டேன்னா இருங்க வரேன். லிங்க்கை காப்பி பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா நோட் புக் எல்எம் அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் டைப் பண்ணிக்க போகிறீங்க, சரியா. இதில் வந்து இதில் வரும் பாருங்க, கூகுள் நோட் புக் எல்எம் ஒரு ஏஐ டூல் அப்படின்னு ஒரு கான்செப்ட் வரும். இப்போ நான் கூகுளை உட்காந்து ப்ரொமோட் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது, சரியா. பட் இங்கே ஒரு விஷயம் இருக்குது, இதை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் என்ன நடக்கும் அப்படின்ட்டு ஒரு மேஜிக்காக காமிக்கிறேன் பாருங்க.
யாரோ ஒருத்தர் ஸ்ட்ராட்டஜி போகிறாங்க. இதுக்கப்புறம் எவனாவது இண்டிகேட்டர் விற்பான், எவனாவது வந்து நான் ஸ்ட்ராட்டஜி வந்து நான் தான் காப்பிரைட் அடிக்கிறேன் அப்படின்னு எவனாவது சொல்லுவான், வாய்ப்பு இல்லை. பாருங்க, சரியா? இதில் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்படி ஒன்று வரும், கிரியேட் நியூ அப்படின்னு ஒரு அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. சரியா? இதில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா லிங்க் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். சரியா? இதை நீங்கள் ஃபோன்லேயும் பண்ணிக்கலாம், லேப்டாப்பில் தான் பண்ணணும் அப்படிங்கிற அவசியங்கள் கிடையாது. நீங்கள் ஃபோன்லேயும் பண்ணிக்கலாம். இதில் வந்து யூடியூப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்களோட யூஆர்எல் வந்து பேஸ்ட் பண்ண சொல்லும். சரியா? பேஸ்ட் பண்ண சொல்லும். இதில் வந்து இன்செர்ட் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா இவர் வந்து ஒரு இதில் என்ன சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் என்ன சொல்லியிருப்பீங்க அப்படிங்கிறத வந்து எடுத்து கொடுத்துறாரு. இதுதான் எல்லா ஏஐயும் பண்ணுமாப்பா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஒன்றுமே தேவைப்படாது, ரொம்ப சிம்பிள். இந்த ப்ராம்ப்ட் வந்து கொடுக்க போகிறீங்க. சரியா? கிரியேட் பைன் ஸ்கிரிப்ட். சரியா? பைன் ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லிட்டு as per same video, simple English தாங்க. இந்த வந்து ப்ராம்ப்ட் வந்து கிடைக்கிற மாதிரி ஆயிரத்தெட்டு இப்படி கொடு அப்படி கொடு அதெல்லாம் கிடையாது, சிம்பிள் இங்கிலீஷ் தான். கிரியேட் நானே ஒரு பைன்ஸ் ஸ்கிரிப்ட்னு எழுதி வச்சுக்கிறேன். Pine script as per video as per same video அப்படின்னு கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்துருவாப்புல. இருங்க, நான் உங்களுக்கு லைவாகவே பண்ணி காமிச்சிடறேனே. சரியா? எப்படி பண்ணணும் என்ன பண்ணணும். ஆனால் வீடியோ பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் போச்சு அப்படின்னா எனக்கு தெரியாது. சரியா? லைவாகவே பண்ணி காமிச்சிடறேன். Create pine script as per நான் என் வீடியோ எடுத்துக்கிறேன், நீங்கள் எந்த யூடியூபர் வீடியோ வேணாலும் எடுத்து போடலாங்க. சரியா? எந்த யூடியூபர் வீடியோ எடுத்து போட்டாலும் வருங்க உங்களுக்கு. ஓகேவா? இப்போ ஒரு உங்களுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்துருவாப்புல. இதில் வந்து ஆஸ் ஆஸ் வெர்ஷன் ஃபைவ் அப்படின்ட்டு இருக்கு இல்லையா? எவனாவது இண்டிகேட்டர் விற்பீங்க, ஆ எவனாவது இண்டிகேட்டர் ஆள் ஒன்று விற்றுக்கிட்டு இருப்பீங்க, வாங்க உங்களுக்கு தாண்டா வச்சுக்கிறேன் ஆப்பு அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோ. இதை பார்த்து நிறைய பேருக்கு கோவம் வரலாம், நிறைய பேர் கமெண்டில் கழுவி ஊற்றலாம். யூடியூப்பில் வந்து வாய்ஸ் ரெக்கார்டில் ரிப்ளை கொடுக்குற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறத சொல்லிவிட்டு ஸ்டார்ட் கண்டென்ட்டுக்குள்ளே போயிடும். சரியா? காப்பி பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே போனீங்க அப்படின்னா இங்கே இதில் வந்து இந்த இடத்துல ஒரு ஆப்ஷன் இருக்கும். சரியா? பைன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். மொபைலில் எங்கே இருக்குன்னு தெரியல, செக் பண்ணிக்கோங்க. இல்லை டவுட் இருந்ததுன்னா என்னை வந்து கேளுங்க, நான் உங்களுக்கு செக் பண்ணி அப்டேட் பண்ணுறேன். இதில் வந்து கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு ஒரு டிஃபால்ட்டாக ஒரு கோடு ஒரு கோடு இருக்கும். இதில் பேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா சரியா, இதில் வந்து உங்களுக்கு வந்து சேவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். சரியா? நான் ஆல்ரெடி வச்சுருக்கிறதுனால இல்லை, இப்போ நான் புதுசாகவே பண்ணி காமிச்சிடறேனே. இந்த இண்டிகேட்டர் தூக்கி தூர போட்டுரும். சரியா? ஆட் டு சார்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா சரியா, save and add to chart அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கேட்கும். இதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான், வந்துடும். சரியா? எந்த எங்கெல்லாம் என்ட்ரி எடுத்திருக்கு, சரியா, எங்கெல்லாம் என்ட்ரி எடுத்திருக்கு. இப்போ இது கால் ஆப்ஷனாக இருந்தாலும் சரி, புட் ஆப்ஷனாக இருந்தாலும் சரி, சரியா, எத்தனை என்ட்ரி எடுத்திருக்கு. இப்போ நம்ம இதில் ஒழுங்காக வராதுன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்னா நம்ம விவேப் கான்செப்ட் வேறு. ஓகேவா? எங்கெல்லாம் என்ட்ரி எடுத்திருக்கு அது இல்லாமல் இன்ட்ர விவேப் நம்ம போட்டது வந்து இன்ட்ராடே கான்செப்ட் அப்படிங்கிறது தான் கணக்கு. ஸோ அதனால் நீங்கள் கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் வந்து மேட்ச் பண்ணி தான் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இதில் பாருங்கள் எந்தெந்த இடத்துலலாம் என்ட்ரி இருக்குது, எந்தெந்த இடத்துலலாம் எக்ஸிட் ஆகிருக்கு அப்படிங்கிறத வந்துடும். ஓகேவா? இருங்க வரேன்.
இப்போ இதுலேயுமே சரியா, இதுலேயுமே லாஸ் காமிக்குது. ஏன் லாஸ் காமிக்குது? இங்கே பாருங்களேன், இதில் வந்து என்ட்ரி எக்ஸிட் மா மீட் அப்படின்னு காமிக்குது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இப்படிலாம் பார்க்கும்போது எனக்கு வந்து கச்சப்புச்சா கச்சப்புச்சா கச்சப்புச்சான்னு இருக்குது. கரெக்டாக? இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ இவர்கிட்டே போயிட்டு இவர்கிட்டே போயிட்டு எக்ஸிட் not mention, சரியா, not mention and சரியா, remove remove indicator from screen, அவ்வளோதான். சரியா? அப்படி கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஓகே, இதெல்லாம் யாரும் ஃப்ரீயாக கொடுக்க மாட்டாங்க. ஐம்பதாயிரம் ஒரு லட்சம். இப்போ நான் இப்போ நானுமே எடுத்துக்கங்களேன், சரியா, நானுமே எடுத்துக்கங்களேன், இதை வந்து இண்டிகேட்டராக போட்டு பைன் ஸ்கிரிப்ட் எழுதி இண்டிகேட்டராக உங்களால் விற்க உங்கள்கிட்ட விற்க முடியும். ஆனால் நான் விற்கலை, எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா கரெக்டான நாலேஜ். சரியா? உண்மையிலே ஏதாவது இப்போ எனக்கு நம்ம யூடியூப் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா சேட் பாக்ஸில் பாக்ஸில் பக்கத்தில் வந்து சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், எடுத்து போட்டு விடுங்க. ஏன்னா பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், யார் யார் விரும்புகிறாங்க, யார் யார் பண்ணுறாங்க அப்படின்னு பார்ப்போம். சரியா? பார்ப்போம், இருங்க. சரியா? நான் இங்கே பாருங்கள், என்ட்ரி கண்டிஷன் கொடுக்கல அப்படின்னு வந்ததுக்கு இருங்க, காப்பி பண்ணிக்கோண்ணே. அரே இருங்க பாஸ், இருங்க பாஸ், இருங்க பாஸ், இருங்க பாஸ். இன்சைட்ஸ் ஓகேவா? இது நீங்கள் எல்லா ஸ்ட்ராட்டஜிக்கும் போட்டுக்கலாம். ஓகேவா? எல்லா ஸ்ட்ராட்டஜிக்கும் போட்டுக்கலாம், இதுக்கு தான் கிடையாது. நீங்கள் எந்த யூடியூபர் வீடியோ இப்போ நான் ஏன் இருக்கிறதுனால நானே போட்டு விட்டேன். சரியா? நீங்கள் எந்த ஸ்ட்ராட்டஜியும் கிடையாது. என் சேனலில் ஒரு பத்து ஸ்ட்ராட்டஜி இருக்கா, அந்த பத்து ஸ்ட்ராட்டஜியும் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். இது பாருங்கள், எங்கேயாவது S target or S L hit அப்படின்னு வந்துருக்கு. கரெக்டாக? பாருங்க. ஆனால் மேலே போனாலே அந்த டார்கெட் தான் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கீழே வந்தால் தான், கீழே வந்து ஹிட் ஆனால் தான் எஸ்எல். இப்போ உங்களுக்கு மாறிடுச்சு பாருங்கள். பிஎன்எல் வந்து அங்கே வந்து நெகட்டிவாக இருந்துச்சு கரெக்டாக சேம் ஸ்கிரிப்டில். இப்போ வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக மாறிடுச்சு. ஏன்னா அங்கே என்ட்ரி கண்டிஷன் எக்ஸிட் கண்டிஷன் இல்லை, புரிஞ்சுக்கங்க. இல்லை உங்களுக்கு வந்து இது இப்போ இதுவுமே நம்ம அட்வான்ஸாக பண்ணி வச்சிருக்க கோட் இருக்குது. அது வேணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு வந்து நூறு கமெண்ட் வந்துச்சு அப்படின்னா நான் வந்து கொடுக்குறேன். ஏன்னா இதுலையுமே ஒரு சில ஒரு சில விஷயங்கள் இருக்குது. ஓவரால் ரெண்டாயிரம் லாஸ் வருதுன்னு காமிக்குதா? கிடையாது. ஓகேவா? ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து எக்ஸ்பைரி முடிஞ்சிருக்கும், நம்ம பண்ணுறது ஆப்ஷனு. இப்போ இந்த என்ட்ரி சரியா இருங்க, நான் லிஸ்ட் ஆஃப் ட்ரேட்ஸே பெருசு பண்ணிடுவோம். இங்கே பாருங்கள், எழுநூற்றி இருபத்தி ஒரு ரூபா பதினொன்றரை அஞ்சாந்தேதி. சரியா? அஞ்சாந்தேதி பதினொன்றரைக்கு என்ட்ரி எடுத்துருக்கதா காமிக்குது. கரெக்டாக இருங்க, ஃபைவ் மினிட்ஸ் தானே வச்சுக்கிறேன். பதினொன்றரைக்கு எடுத்த என்ட்ரி வந்து எனக்கு டா டார்கெட் தான் ஹிட்டு. இங்கே பாருங்களேன், நூற்றி நாற்பத்தி அஞ்சு. நான் ஃபைவ் மினிட்ஸ் ஸ்லோவாக ட்ரையல் பண்ணியிருந்தேன் அப்படின்னா நூற்றி நாற்பத்தி நாலு, ஒரு பாயிண்ட் ஆயிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்குது. பட் இருந்தாலும் நான் பேக் டெஸ்ட் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறேன். அண்ட் லைவில் வந்து எனக்கு கன்ஃபியூஸ் ஆகுது, என்ட்ரியா இல்லையா, இண்டிகேட்டர் வந்துச்சா வரலையா அப்படிங்கிறது கன்ஃபியூஸ் ஆகுது. அப்படிங்கிற பட்சத்தில் இது நமக்கு ஒரு பக்கபலமாக இருக்கும். சரியா? இது மட்டுமே நம்பி என்ட்ரி எடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது, ஒரு பக்கபலமாக இருக்கும். மேனுவலாக நான் எயிட்டி பர்சன்டேஜ் எஃபர்ட்டு. சரியா? மேனுவலாக எயிட்டி பர்சன்டேஜ் எஃபர்ட்டு, அது போக இந்த சப்போர்ட் ஒரு பத்து, இப்போ இது பத்து இருபது பர்சன்டேஜ், இது போக நம்மளோட எமோஷனல் கண்ட்ரோல் இதெல்லாம். சரியா? ஸோ இது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதை மாதிரி நீங்கள் எந்த யூடியூபர் வீடியோனாலும் எடுத்து நீங்கள் பயன் ஸ்கிரிப்ட் போட்டு ஆட் பண்ணிக்க முடியும். Up to two point script இல்லை த்ரீ பாயிண்ட் ஸ்கிரிப்ட் வரைக்கும் உங்களால் trading வியூவில் ஆட் பண்ணிக்க முடியும், ஃப்ரீயாக ஆட் பண்ணிக்க முடியும். ஸோ இதுக்கப்புறம் நம்பி யார்கிட்டையும் காசு கொடுத்து ஏமாறாமல், சரியா, இந்த மாதிரி விஷயங்களை ட்ரை பண்ணி ஒரு ஸ்டா ஒரு வீடியோ பதினஞ்சு நிமிஷம் பார்க்க முடியல, இருபது நிமிஷம் பார்க்க முடியல, அதாவது எல்லா யூடியூபரையும் என் வீடியோ பதினஞ்சு நிமிஷம் உட்கார பாரு அப்படிமா, என் வீடியோ நீ பதினஞ்சு நிமிஷம் பார்க்க முடியல பரவாயில்லப்பா, அந்த ஸ்ட்ராட்டஜியை கொண்டு போய் பேக் டெஸ்ட்டாவது பண்ணுப்பான்னு நான் சொல்கிறேன். சரியா? ஸோ tradetastic வளரணும்னு நினச்சிங்கன்னா ஒரு பத்து பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அந்த பத்து ட்ரேடரையும் இந்த மாதிரி பண்ண வச்சு, அதாவது இண்டிவிஜுவல் ட்ரேடரை க்ரியேட் பண்ணுற வரைக்கும் நம்ம ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிக்குவேன். நன்றி, வணக்கம்.